அன்பை சரியாய் கையாளுவதற்கு, நேசத்தை சரியாய் கையாளுவதற்கு சொல்லுங்க, சத்தத்தை உயர்த்தி, தகப்பனே, எந்த அன்பு உண்மையான அன்பு, எந்த அன்பு பொய்யான அன்பு, இப்படிப்பட்ட அன்பை வேறு பிரித்து பார்க்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக ராஜா. ஆண்டவரே, இந்த மந்தையில இருக்கிற ஒருத்தர் கூட ஆண்டவரே தேவையில்லாத அன்பு என்கிற ஒன்றிலே விழுந்து நொறுக்கப்பட்டு வாழ்க்கையை இழக்காதபடிக்கு கர்த்தர் அந்த ஞானத்தை இந்த பிரசங்கம் நடந்து கொண்டிருக்கும் போதே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் தரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகள் அன்பா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவன் அன்பாகவே இருக்கிறார். மற்றவங்க மேல நமக்கு பாசம் இருக்கணும், மற்றவங்க மேல நமக்கு கரிசனை இருக்கணும், மற்றவங்க மேல நமக்கு அக்கறை இருக்கணும், மற்றவர்களுக்காக அழணும், ஜெபிக்கணும். இது எல்லாமே யாருடைய குணம் என்று சொன்னால் இது ஆண்டவருடைய குணம், இது ஏசப்பாவினுடைய குணம். ஆனா அதே நேரத்துல மற்றவர்கள் மேல் நம்ம காண்பிக்கிற அன்பும் பாசமும் ஒரு வித்தியாசமான கோணத்துல போகுமானால், அதை பிரிக்க முடியாத அளவிற்கு போகுமானால், அதிலிருந்து கர்த்தருடைய நாமம் தூசிக்கப்படுமானால், எந்த அன்பு நல்ல அன்போ அந்த அன்பே உங்களுக்கு தீய அன்பாய் மாறிவிடும். இன்றைக்கு ஒரு மூன்று காரியத்தை வேதத்திலிருந்து உங்களோடு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போறேன். நீங்க ரொம்ப கவனமா கவனிக்கணும். நீங்க இந்த மூன்று காரியத்திற்காக ஒவ்வொருத்தரும் ஜெபிக்கணும். அப்படின்னா தவறான ஒரு அன்பின் நிமித்தமாய், இல்லைன்னா ஒரு அன்பை ஒரு தேவனுடைய பிள்ளை சரியா நீங்க கையாளல்ல அப்படின்னு சொன்னா அந்த அன்பின் நிமித்தமாய் உங்களுக்கு வரப்போகிற மூன்று விதமான ஆபத்துகளை குறித்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம்.